என் செல்ல குழந்தையே, உன்னிடத்தில் அதிகமான நேரம் எல்லாம் உன் வராகி அம்மா நான் கேட்கவில்லை. என் பிள்ளை, உன்னோடு பேசுவதற்காக இந்த தாயானவள் ஒரு ஐந்து நிமிடம் மட்டும்தான் கேட்கின்றேன். இந்த ஐந்து நிமிடத்தை எனக்காக ஒதுக்கி விடுவாயானால் நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுவேன். என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் உன் மனதிற்கு கலக்கத்தை கொடுத்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த வராகி என்னிடத்தில் உனக்கான அத்தனை விளக்கங்களையும் கேட்டுவிட்டு அதன் பிறகு நீ அந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டுமோ அந்த முடிவினை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் நீ குழப்பத்தோடு எடுக்கின்ற முடிவுகள் உனக்கு தவறான முடிவுகளை கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையை, எடுத்துச் சொல்வதற்கு யாரும் இல்லை, நல்லதை சொல்லிக் கொடுக்க யாரும் தயாராக இல்லை. ஆனால் அதே நேரத்தில் கெடுதல் செய்ய மட்டும் சுற்றி நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
இது இந்த மனிதர்களுக்கு இப்பொழுது வழக்கமாக மாறிவிட்டது. அடுத்தவர்களின் மனதில் தேவையற்ற எண்ணங்களை புகுத்துவதும் அடுத்தவர்களில் இருக்கின்ற சந்தோஷங்களை கெடுத்து விடுவதும் இங்கு எல்லோருக்கும் முக்கியமான வேலையாக மாறிக்கொண்டிருக்கின்றது. நாம் நினைத்து நாம் மனது வைத்து இன்னொருவரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று யாருமே இங்கு நினைப்பதில்லை. மாறாக அடுத்தவர்களுக்கு
சோதனைகளை கொடுக்கவும் வேதனைகளை கொடுக்கவும் மட்டும் இங்கு எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இன்னமும் நிறைய இருக்கின்றது என்பதைத்தான் உனக்கு உணர்த்துகின்றது. என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும் என்று என் பிள்ளை நீ இருந்த காலங்கள் ஏராளம். ஆனால் இப்பொழுதெல்லாம் சில காலமாக நடக்கின்ற விஷயங்களை பார்த்தால் எதுவுமே இயற்கையாகவும் தன்னிச்சையாகவும் நடந்தது போல தெரியவில்லை. எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஏதோ சிலரின் சூழ்ச்சிகள் இருப்பது உன்னால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடிந்தது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற சில விஷயங்களை நீ சரியாக கண்டுபிடித்து உனக்கானதாக இந்த வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ எந்த ஒரு பிடித்தமும் இல்லாமல் ஏனோ தானோவென்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுதெல்லாம் உனக்கே சில பிடித்தங்கள் இந்த வாழ்க்கையின் மீது வந்துவிட்டது.
இவர்கள் நமக்கு இத்தனை சோதனைகளை கொடுக்கிறார்கள் என்றால் நம்மிடத்தில் ஏதோ ஒரு தனித்துவம் இருக்கிறது என்று தானே அர்த்தம். எல்லோருமே அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் மட்டும் ஏன் நம்முடைய வேலையில் கவனம் செலுத்துகின்றார்கள்? இவர்கள் மட்டும் ஏன் நாம் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள்? அப்படியானால் நம்முடைய வெற்றியானது இவர்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. அப்படியானால் நம்முடைய வெற்றி இவர்களுக்கு பிடிக்கவில்லை. நாம் சென்று கொண்டிருக்கின்ற பாதை சரியான பாதை என்பதனால்தான் இவர்கள் இத்தனை தடங்கல்களை நமக்கு ஏற்படுத்த முயற்சிகளை செய்கின்றார்கள். நாம் இன்னமும் மேலோங்கி செல்ல வேண்டும். இந்த நேரம்தான் நம் வாழ்க்கையில் சரியான நேரம். இந்த நேரம்தான் நம் வாழ்க்கையில் நாம் முன்னேறுவதற்கான நேரம். இவர்கள் முன்னிலையில்தான் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம்தான் என் பிள்ளை உனக்குள் வர வேண்டும். என் குழந்தையே, ஒருவரால் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்றால் அப்பொழுதுதான் நீ நினைக்க வேண்டும், உன்னை அவர்களுக்கு போட்டியாக எடுத்து கொண்டார்கள், நீ சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ எப்பொழுதும் திரும்பி பார்க்காமல் இது போன்றவர்களினுடைய எண்ண உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கை தர நினைக்கின்ற சில விஷயங்களை நீ சற்று சிந்தித்து பார். அது வேண்டுமா வேண்டாமா என்று. எல்லாவற்றையும் வாழ்க்கை கொடுக்கிறது என்பதற்காக சேர்த்து வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணாதே. எது உன்னிடத்தில் அதிகமாக வந்து சேர்ந்தாலும் அதை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். எல்லோருக்கும் இது போன்றெல்லாம் செய்வதற்கு மனதில்லை. தெய்வம் ஒருவரிடத்தில் அதிகமாக பண வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறார்கள் என்றால் தெய்வத்தினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இவர்கள் தனக்கு போக மற்றவர்களை எல்லாம் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்பார்கள் என்ற எண்ணம். ஆனால் இப்பொழுதெல்லாம் பணம் இருப்பவன் கைகளில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது என்றால் அதை அவன் சேர்த்து வைத்து கொண்டே இருக்கின்றானே தவிர ஒரு பொழுதும் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கான மனது அவனுக்கு வருவது கிடையாது. என் தங்கமே, அதனால்தான் பணக்காரன் பணக்காரனாகவே ஆகிக் கொண்டிருக்கின்றான், ஏழை ஏழையாகவே மாறிக்கொண்டிருக்கின்றான். இதுதான் உண்மை நிலை. ஏற்ற தாழ்வுகள் அதிகமாக இருக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையில் எல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எதையும் அடுத்தவரிடத்தில் இருந்து பெற்று அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. எதுவும் இல்லை என்று சொல்லி நீ புலம்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து சந்தோஷமாக இரு. உன்னிடத்தில் எது இல்லையோ அது உனக்கு வேண்டாம் என்று நீ முடிவெடுத்து விடு.
இதுவெல்லாம் என் பிள்ளைக்கு என்னாலும் வாழ்க்கையில் மிகச்சிறந்த தெளிவுகளை கொடுக்கும். அடுத்தவர்களிடத்தில் இருக்கின்ற விஷயங்களை பார்த்து ஒரு நாளும் பொறாமைப்படக்கூடாது. யாரிடத்தில் என்ன இருந்தால் நமக்கென்ன, நம்மிடத்தில் இருப்பதுதான் நமக்கு சந்தோஷம் என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உன் தாயாக உன் வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை செய்வதற்கான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதற்காகவும் கண்கள் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்காகவும் நீ வேதனைப்பட்டு அவர்களுக்கு அதை செய்ய முடியவில்லையே, இதை செய்ய முடியவில்லையே என்று வேதனைப்பட வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. மதிப்பு கிடைத்தால் அந்த மதிப்பை திரும்ப கொடு. அவமரியாதை கிடைத்தால் என் பிள்ளையே அந்த இடத்தை விட்டு நீ ஒதுங்கிவிடு. வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்கின்ற நேரம் சில தீய சக்திகளும் அங்கே நடமாடத்தான் செய்யும். இந்த தீய சக்திகளினுடைய நடமாட்டமானது தானாகவே ஒரு நாள் அடங்கி ஒடுங்கும். அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தைக்கு வாழ்க்கை தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே மனமகிழ்ச்சிக்கானதாக மட்டுமே இருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் அது தன்னுடைய தவறை உணர்ந்து ஒரு நாள் ஓட்டமெடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து, அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து அதனால் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் யாரும் வாழ்க்கையில் பெற்றுவிட முடியாது. அந்த முன்னேற்றமானது இங்கே யாருக்கும் நிலைக்கவும் செய்யாது என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் குழப்பமடையாமல் தெளிவான முடிவுகளோடு நீ அந்த விஷயங்களை செய்யத் தொடங்கினால் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் அதிக குழப்பம் என்றால் என் பிள்ளையே, இந்த தாயானவள் என் முன்னால் நீ நிச்சயமாக மலர்களை போட்டு தேர்ந்தெடுத்து கொள்வாயல்லவா, அதுபோன்று தேர்ந்தெடுத்துக்கொள். அம்மா உனக்கு உத்தரவு கொடுப்பேன், இதை செய்யலாமா வேண்டாமா என்று. இதுவெல்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்பானது. செய்ய தொடங்கிவிட்ட பிறகு என்னிடத்தில் வந்து எந்த ஒரு உத்தரவையும் நீ கேட்கக்கூடாது. ஏனென்றால் ஆரம்பித்து விட்டாய். இனி உன்னுடைய முயற்சிக்கு உன்னுடைய பலன் நிச்சயமாக உண்டு. நம்பிக்கையோடு செய்தால் வராகியும் உன்னோடு சேர்ந்து உனக்கு அதனை நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உருவாகி இருக்கின்ற இந்த நேரம் வெற்றியும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வெற்றியின் பாதையில் நிற்கின்ற உன்னை நிச்சயமாக குழப்பத்தான் முயற்சிகளை செய்வார்கள். இந்த நொடிதான் நீ கவனமாக இருக்க வேண்டிய நொடி. இந்த நொடிதான் இந்த வாழ்க்கை உனக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கின்ற நொடி. யார் இந்த நேரத்தில் நல்லபடியாக முன்னெச்சரிக்கையாக இருக்கின்றார்களோ அவர்கள் வெற்றியை தொடுவார்கள். அடுத்தவர்களின் பேச்சினை கேட்டு தன்னுடைய முயற்சியின் மீதும் தன்னுடைய உழைப்பின் மீதும் யார் நம்பிக்கை இழக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக தோற்றுத்தான் போவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. என் பிள்ளை இந்த வராகியின் பிள்ளையாக எதை செய்தாலும் தைரியமான மனநிலையோடு செய். உனக்கான வெற்றியை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.